வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா நாடுகளுக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினொன்று சனிக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிட ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடல் அதிகாரப்பூர்வ காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளில் வலுவான காற்று கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் வீசிக்கொண்டிருக்கிறது. கரை ஏறுவதில் மட்டும் சவால், ஆனால் கடற்பகுதிகளில் வலுவான காற்று முப்பத்தைந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த காற்று படிப்படியாக அதிகரிக்கவே செய்யும். கண்டிப்பாக இன்றைக்கு மதியம் மாலை வேளையில் தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் கூட கொஞ்சம் கிழக்கு காற்று இருக்கும். அதாவது லேசாக இலைகள் அசையும் காற்று. அப்போ கண்டிப்பாக கடலில் கொஞ்சம் வலுவான காற்று நாற்பத்தைந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஒட்டுமொத்த மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதியில் முதலிடத்தை பிடிக்கக்கூடிய வலுவான காற்றும், தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் வடகிழக்கு காற்று, வலுவான வடகிழக்கு காற்றும் இருக்கும். இலங்கையை ஒட்டிய கடற்பகுதி, இலங்கையோட கிழக்கு பகுதிக்கு கடுங்காற்று இருக்கிறது. அதாவது முல்லைத்தீவு உள்ளிட்ட, அதாவது முல்லைத்தீவிற்கும் திரிகோணமலை இந்த பகுதி இடை முல்லைத்தீவுக்கும் திரிகோணமலை மற்றும் பாட்டிகோலா இடைப்பட்ட பகுதியில் வலுவான காற்று இன்றைக்கு இருக்கும். இந்த நிகழ்வானது இலங்கையின் தெற்கு பகுதி வழியாக, அதாவது அம்பாறை மற்றும் ஹம்மந்தோட்ட பகுதி வழியாக நகர்ந்து மேற்கு நோக்கி நகரும் பொழுது மன்னார் வளைகுடாவில் நாளை பனிரெண்டாம் தேதி மறுதினம் பதிமூன்றாம் தேதி காற்றோட வேகத்தை அதிகரிக்கும். ஆக அப்பொழுது வடகடலோரத்தில் வேணா காற்றோட வேகம் கொஞ்சம் குறையலாம். ஆனால் பனிரெண்டு பதிமூன்றாம் தேதி மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் மாலத்தீவு சுற்றுவட்டார பகுதி, இலங்கையோட க இலங்கையை ஒட்டிய கடற்பகுதி, தெற்கு வங்க, அதாவது இலங்கையோட தெற்கு பகுதி, அதாவது ஹம்பந்தோட்டா சுற்றுவட்டார பகுதியெல்லாம் வரக்கூடிய பனிரெண்டு பதிமூன்றாம் தேதி காற்றின் வேகம் கடுமையாக இருக்கும். இப்போ நமக்கு எச்சரிக்கை எடுக்க வேண்டிய இடமே அது மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதி தான். வடகடலோரம் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும். ஆனால் நாளைக்கு பிறகு தீவிரம் குறைந்துவிடும். மாலத்தீவு பகுதி நோக்கி நகரக்கூடிய அந்த காற்று அந்த காற்று சுழற்சி குமரிக்கடலையும் இலங்கை தூத்துக்குடி, இலங்கை மாலத்தீவு இடைப்பட்ட இலங்கை மன்னிக்கவும் தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு இடைப்பட்ட பகுதியில் மட்டும் கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும். ஆனால் லட்சத்தீவு பகுதிகளுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. இப்பொழுதைக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கைக்கு கிழக்கு புறம் அடுத்தது பொங்கல் தினத்தில் வர இருக்கிறது. இதனால் மாட்டு பொங்கல் காணும் பொங்கல் தினத்தில் மீண்டும் வலுவான காற்று, பொங்கல் தினத்திலையும் மாட்டுப் பொங்கல் காணும் பொங்கல் தினத்திலையும் மீண்டும் அடுத்த நிகழ்வின் காரணமாக கடலோர மாவட்டங்களில் வலுவான காற்று இருக்கும். அப்போது இன்றைக்கு இருக்கக்கூடிய காற்று நாளை இருக்கும். நாளைய மறுநாள் அதாவது பதிமூன்றாம் தேதி காற்றோட வேகம் குறைந்திருக்கும். அடுத்த நிகழ்வு பதினாலாம் தேதி வந்து காற்றோட வேகத்தை மீண்டும் கூட்டும். பதினைந்து பதினாறு வரைக்கும் அந்த நிகழ்வால் காற்று தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் இருக்கும். பதினான்கு பதினான்கு பதினைந்து பதினாறாம் தேதி. பதினேழாம் தேதி என்ன என்ன செய்யணும், அந்த நிகழ்வு மாலத்தீவு பகுதியில் போய் இரண்டு நிகழ்வும் ஒன்றிணையும் என்பதனால் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் காற்று தொடர்ந்து கொண்டிருக்கும் பதினேழாம் தேதியும் பதினேழு பதினெட்டெல்லாம். ஆகவே காற்று இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய வேகம் நாளை கொஞ்சம் கூடி இருக்கும். அதான் நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஆனால் நாளைய மறுநாள் திங்கட்கிழமை ஒரு நாள் வடகடலோரம் மட்டும் இடைவெளி கிடைக்கும், காற்று கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் டெல்டா மாவட்டத்துக்கு தெற்கே குமரிக்கடல் பகுதி வரைக்கும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிகளில் தொடர்ந்து இந்த கிழக்கு திசை காற்று வடகிழக்கு திசை காற்று இருந்து கொண்டே இருக்கும். இது வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த காற்று இருக்க வாய்ப்பு இருக்கிறது. காரணம் பதினாலு பதினைந்து பதினாறு அடுத்த நிகழ்வு காற்றை கொடுக்கும். அந்த நிகழ்வு விலகுவதற்குள் வேணா வடகடலோரம் மட்டும் என்ன ஒரு இருபத்தி ரெண்டாம் சாரி பதினாறாம் தேதி கொஞ்சம் காற்றோட வேகம் குறைவாக இருக்கும். பதினாறாம் தேதி அடுத்த நிகழ்வால் பதினாலு பதினைந்து பதினாறு மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பாக்ஜலசிந்தி பகுதியில் காற்றை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். கொஞ்சம் பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி வடகடலோரத்திற்கு காற்று குறைவாக இருக்கலாம். ஆனால் பதினெட்டாம் தேதியிலிருந்து மீண்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும் காற்றோட வேகம் அதிகரிக்கும். பத்தொன்பது இருபது இருபத்தொன்னாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு சற்று வலிமையான நிகழ்வு என்பதனால் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி மற்றும் தமிழ்நாட்டின் கரையோரத்தை கட கரையோரத்தை ஒட்டிய கடற்பகுதி எல்லாமே பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் மீண்டும் வலிமையான காற்றை கொண்டு வரும். ஆக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு ஒரு நாள் மிதமான காற்று இருக்கும். ஆனால் நாளை காற்றோட வேகம் கூடும். ஞாயிற்றுக்கிழமை மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதியில் கண்டிப்பாக காற்று வலுவாக இருக்கும். திங்கட்கிழமை வேணால் வடகோடியில் திருவள்ளூர் சென்னைக்கு மட்டும் கொஞ்சம் காற்று குறைவாக இருக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்வு காரணமாக பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் தினத்தில் அனைத்து கடலோர மாவட்டங்களுக்குமே கடலோர பகுதியை ஒட் கரையை ஒட்டிய கடற்பகுதியில் கண்டிப்பாக வலுவான காற்று இருக்கும். வரக்கூடிய பதினேழு பதினெட்டு தேதிகளில் வடகடலோரம் மட்டும் காற்றுக்கு இடைவெளி கொடுக்கலாம். அதாவது அங்கே கொஞ்சம் மீன்பிடித்தலுக்கு வாய்ப்பு அமையலாம். ஆனால் பாக்ஜலசந்தி, மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதிகளில் தொடர்ந்து காற்று இருந்து கொண்டே இருக்கும். இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும், இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் கண்டிப்பாக காற்று இருக்கும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை, இலங்கை மற்றும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கான வானிலை ஆய்வறிக்கை.
ஒவ்வொரு நிகழ்வும் சிங்கப்பூர் மலேசியா வழியாகத்தான், அதுவும் குறிப்பாக சிங்கப்பூருக்கு தெற்குப்புறம் வழியாக, இந்தோனேஷியா சிங்கப்பூர் இடைப்பட்ட பகுதியாக வழியாகத்தான் ஒவ்வொன்றும் சுமத்ரா தீவிற்கு வந்து பிறகு அது இலங்கை நெருங்கி மாலத்தீவு பகுதியை நோக்கி பயணிக்கிறது. இதில் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி நிகழ்வு வந்து தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக கரை கடந்து மேற்கு நோக்கி நகர வாய்ப்பு இருக்கிறது. அது கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு கன மிக கன மழைப்பொழிவை கண்டிப்பாக பத்தொன்பது இருபது தேதிகளில் இருபத்தோராம் தேதி கொடுக்கும். இந்த நிகழ்வு எல்லாமே சிங்கப்பூர் வழியாகத்தான் வருகிறது. இதன் காரணமாக சிங்கப்பூரில் நேற்றைக்கே கன மிக கனமழை பொழிவு கொடுத்து சாலைகளிலே மிகவும் சிறப்பான ஒரு கட்டமைப்பை கொடுத்திருக்கக்கூடிய வடிகால் வசதியெல்லாம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அந்த நாட்டில் அங்கே கூட நீர் தேங்கும் அளவிற்கு மழைப்பொழிவு நேற்றைக்கு கொடுத்தது. அங்கேயும் சற்று போக்குவரத்திற்கு இடையூறு கொடுக்கும் வகையில் மழைப்பொழிவை கொடுத்தது. இன்றைக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறது, இப்பொழுதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது சிங்கப்பூரில் மழைப்பொழிவு. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய ஒரு நான்கு நாட்களுக்கு பதினாறாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக பொங்கல் தினத்தில் இருக்கும் மழை. ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் வரக்கூடிய திங்கட்கிழமை போகி பண்டிகை வரைக்கும் சிங்கப்பூர் மற்றும் தெற்கு மலேசியாவிற்கு கனமழை காத்திருக்கிறது. மலேசியா மற்றும் அதாவது தெற்கு மலேசியா மற்றும் சிங்கப்பூருக்கு கண்டிப்பாக வரக்கூடிய பதினாறாம் தேதி வரை மழை இருக்குது. அதில் பனிரெண்டு பதிமூன்று ஞாயிறு திங்கள் இரண்டு நாளும் இன்றைக்கே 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 கனமழை பொழிவு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. இதை நான் பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இந்த நேரத்தில் கூட கனமழை பொழிவை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது சிங்கப்பூருக்கு. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு விட்டு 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 குளிர் மற்றும் வெயில் மற்றும் மழை என்று மாறி மாறி வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு இந்த வானிலையை கொடுக்கும். கண்டிப்பாக மலேசியாவின் தெற்கு பகுதிக்கு அதே போல தான். இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மழை தொடங்கிவிட்டது இலங்கைக்கு. இனிமேல் மழைக்கு இந்த மாத இறுதி வரைக்கும் மழை தான். பெரும்பாலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எப்பொழுது தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவு கிடைக்கிறதோ அப்பொழுது தான் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு கொடுக்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு அதாவது இப்போ பதினோராம் தேதி சனிக்கிழமை இலங்கைக்கு கொடுக்கக்கூடிய மழை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் இருக்கும். அதே போல் பதினாறாம் தேதி வரைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் கொடுக்கும். இதில் வரக்கூடிய பனிரெண்டு பதிமூன்று நாளையும் நாளைய மறுநாளும் இலங்கையின் தெற்கு பகுதி ஊடாக காற்று சுழற்சி கடந்து குமரிக்கடல் பகுதியை நோக்கி நகரும் என்பதனால் வரக்கூடிய பதிமூன்று பனிரெண்டு பதிமூன்று ஞாயிறு திங்கள் இரண்டு நாளும் கன மிக கன மழைப்பொழிவு இலங்கைக்கு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பொங்கலுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். மழை இல்லை வெயில் என்று சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. மேகமூட்ட வானிலை, குளிர் குளிருக்கு இடையே மழைப்பொழிவு எல்லாமே இருந்து கொண்டே இருக்கும் வரக்கூடிய பதினாறு பதினேழாம் தேதி வரைக்கும். இடைவெளி என்று இருந்தால் ஒரு நாள் அல்லது அரை நாள் இருக்கலாம், அது கூட வாய்ப்பில்லை இலங்கையை பொறுத்த வரைக்கும். அடுத்த நிகழ்வு வரக்கூடிய பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை பொழிவை இலங்கைக்கும் கொடுக்கும், தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது அது செயலிழந்து வரும். ஆனால் இலங்கையை பொறு இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதாவது பனிப்பொழிவு கடல் கடந்து போவதற்கு கொஞ்சம் அதாவது கிழக்கிலிருந்து வரும் காற்று திசை மாறி இருக்கும், வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் சற்று திசை மாறி இருக்கும். நீராவி காற்று மட்டுமே இலங்கையில் இருக்கும் என்பதனால் புழுக்கமான வானிலையும் நல்ல ஒரு மழைப்பொழிவையும் வரக்கூடிய இந்த இருபத்தி மூன்றாம் தேதி வரை கொடுக்க இருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே இலங்கைக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கான சாதக அமைப்பை ஏற்படுத்தும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது. இதில் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதி மழை மிகச்சிறப்பாக இருக்கிறது. அறுவடை விவசாயிகள் இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும், வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கண்டிப்பாக இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்னும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. ஜனவரியில், பிப்ரவரிலையும் இருக்கிறது. மார்ச், ஏப்ரல், மே கோடை மழை வலுவாக இருக்கிறது. கண்டிப்பாக ஏப்ரல் மேல வலுவான சிஸ்டம் கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய அமைப்பு வரக்கூடிய ஏப்ரல் மேயில் இருக்கிறது என்பதை ஏற்கனவே பல ஆண்டுகள் பல மாதங்களாகவே சொல்லிக்கொண்டே வருகிறோம் என்பதை அறிந்து புரிந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.